எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில், இந்த கோவிலில் இங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற மூலவர், இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற செயலாக்கத்தை பற்றி ஒரு செயல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. இந்த காணொலியில் முழு செயலாக்கத்தையும் இந்த கோயிலை முழு வடிவத்தையும் நம்ம அப்படியே கொடுத்துட முடியாது. சில வடிவத்தை மட்டும் கொடுக்க முடியும், சில வடிவத்தை கொடுக்க முடியாது. அதற்கு காரணம் சில ரகசியங்களும் சில விஷயங்களும் இருக்கும். அதுக்காகத்தான் அந்த கோவிலில் இருக்கிற முடிந்த அளவுக்கு இருக்கிற ஒரு செயலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறோம். இந்த கோவிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, கோயிலுக்குள்ளே போகிறத பற்றியோ வர்றதை பற்றியோ நம்ம ஒன்றும் சொல்லலை. ஆனால் எல்லா செயலும் இந்த கடலில் இருக்குது. இங்கே ராமேஸ்வரத்தை பொறுத்தளவுக்கு இந்த கடலும் இந்த கடல் சார்ந்து இருக்கிற மண்ணும் தான் பெருமைக்குரிய செயலாக இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த கோவிலுக்குள்ள, ஏன்னா ஒரு இடம் என்பது சுற்றி இருக்கிற அத்தனை பரப்பளவுலையும் ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல் இருக்கிறது, அந்த பேராற்றலாக இருக்கிறது. மக்கள் அதை உணர்ந்து கொள்ளணும், மக்கள் அதை எடுத்துக்கொள்ளணும் தான் இப்படியாப்பட்ட கோவிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த கோவிலை எப்பயுமே நீங்கள் வழிபட போனீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் தான் இந்த கோயிலை வழிபடணும். இந்த கோயிலோட பெரிய விசேஷமே, இந்த கோவிலில் நீங்கள் நினைக்கிறது பெறணும், இல்லை நீங்கள் ஒரு செயல் பெறணும், எது பெறணும்னாலும் இந்த கோயிலுக்கு உகந்த நேரம் வந்து அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 4லேருந்து 6க்குள்ளே இருக்கிற அந்த செயலாக்கம் தான். அந்த செயலாக்கத்துக்குள்ளே தான் இந்த கோவிலை உருவாக்கிக்கணும். இன்றைக்கி இருக்கிற எல்லா கோவில்களும் 5 மணிக்கு திறக்கிறாங்க, இல்லைன்னா 5:30க்கு திறக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப கோவிலோட டைமிங் எல்லாம் மாறி போச்சு. ஆனால் நீங்கள் அதிகாலையில் பார்க்க வேண்டிய இடம் தான் இந்த இடம். அதிகாலையில் கட்டாயம் இந்த கோவிலை நீங்கள் வழிபடுறது நல்லது. உங்களுக்கு நேரம் அதுக்கு எப்படி ஒத்துழைக்கும்னு தெரியாது, ஒவ்வொருத்தரும் வெளியூர்லேருந்து வரலாம். ஆனால் இந்த கோவிலை அதிகாலையில் நீங்கள் வணங்குனீங்கன்னா, அதிகாலையில் உள்ளே உட்காந்து தவம் பண்ணீங்கன்னா இந்த கோயிலுக்குள்ள ஒரு சிறப்பு இருக்குங்கிறத உங்களால் உணர முடியும். இந்த மண்ணை சார்ந்து ராமநாதபுரம், ராமேஸ்வரத்தை இங்கே பகுதியை சார்ந்தவங்க யாராவது இருந்து நம்ம காணொலியை நம்மளையே ஃபாலோ பண்ணால் அதிகாலையில் எப்பயுமே இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு கூட உட்காந்துட்டு வந்து பார்க்கலாம். ஒரு செயல் எப்படி மாற்றம் இருக்குங்கிறத அவங்களால உணர முடியும். இந்த கோவில் பிரம்மன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த கோயில் படைப்போட தத்துவத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த கோவில் 3 வேலை செய்யும்: படைக்கும், காக்கும், அழிக்கும். இப்போ 3 செயலை செய்யக்கூடிய இடம். பொதுவாக பிரம்மன்னா கொடுக்குறவங்கன்னு பேர். அப்போ நாம் எது கேட்டாலும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வரம் கொடுக்குற இடம், உங்களுக்கு உயர்ந்த செயலை உருவாக்கி தர்ற இடம் தான் இந்த ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரத்துக்குள்ள சுற்றி இரைச்சல்கள், சத்தங்கள் எல்லாமே இருக்கலாம். ஆனால் இதுக்குள்ள மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் இருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய போக்கையும், ஒரு மனிதனுடைய பல பல ஜென்மங்களை சுத்திக்கிட்டு பல ஜென்மங்கள்ல துன்பங்கள்ல, கர்ம வினையில, சாபத்துல, பித்ருக்களுடைய அந்த கோர பிடியில எல்லாத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர்றது தான் இந்த ராமேஸ்வரம் மண்ணு. இந்த ராமேஸ்வரம் மண்ணுல கடல்ல குளிக்கிறதோ, இந்த மண்ணில தவம் பண்றதோ, இந்த ஆலயத்தை பார்க்கறதோ நேரடியா சிவபெருமானையே பார்த்ததற்கு சமம்னு சொல்லுவாங்க. காரணம், இந்த மண்ணு, இந்த இடமெல்லாம் சாதாரண இடம் கிடையாது. இங்க வசிக்கிறவங்களுக்கு இதோட அருமை தெரியல. இங்க இருக்கிற நார்த் இந்தியாவிலேருந்து வர்றவங்களுக்கு இந்த அருமை தெரியல. இங்க வியாபாரியா கடை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த அருமை தெரியல. எல்லாருக்கும் இந்த மண்ணு, இங்க வர்ற கூட்டமா வர்றவங்களுக்கு இதை வச்சு வணிகம் பார்க்கலாம், இதை வச்சு நல்ல செயல் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒரு மனிதனுடைய போக்கையும் மாத்துற இடம். எத்தனை நாள் நம் கண் கலங்கியிருப்போம், எத்தனை நாள் நம்ம வாழ்க்கையில இருக்கிற செயலை ஒரு பெரிய சுமைகளை இறக்கி வைக்கிற இடம்னு பொருள் இந்த இடம். இந்த இடம் சாதாரண இடம் கிடையாது. இதோடைய சீரியஸ்னஸ் மனிதர்களால் உணர முடியாது, புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏதோ ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இல்லை ஒரு நாள் ஒதுக்கி யாரோ ஒரு ஜோசியர் சொன்னாருன்னு இந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு வேக வேகமாக வந்துட்டு வேக வேகமாக ஓடுவாங்க. வேக வேகமாக ஓடி என்ன பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் தாண்டி இந்த இடம் அப்படியாப்பட்ட இடம் இல்லை. இந்த இடம் உங்க யாராலையும் உங்ககிட்டேருந்து இருக்கிற கெட்ட பதிவுகளை இறக்கி வைக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கெட்ட விஷயத்த யார் கையேந்துவா? உங்ககிட்ட பெரிய நோய் இருக்கு, அந்த நோயை சரி செய்யணும். அந்த நோயை அப்படியே வெளியில ஏத்தணும்னா உங்க பையன் உங்க நோயை வாங்கிக்குவாரா? உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய சாபம் இருக்கும், அந்த சாபத்தை உங்க கணவர் வாங்கிக்குவாரா? உங்ககிட்ட பெரிய துன்பம் துயரமும் துத்திக்கிட்டு நிற்கும், அதை யார் வாங்கிக்குவா? உங்ககிட்ட எந்த செல்வமும் வராத அளவுக்கு ஒரு பீடுன்னு ஒன்று சொல்லக்கூடிய எல்லாமே எது நடந்தாலும் அந்த செயலாக்கம் இல்லாம, ஒரு வீட்டுக்குள்ள மங்களம் இல்லாம அமங்கலமாக ஒரு செயல் இருக்கும், அதை யார் கையேந்தி வாங்க முடியும்? ஆனா இந்த இடம் கையேந்தி வாங்கும்.
உங்களோட உறவுல கூட பிறந்தவங்க, உங்க கூட இருக்கிற கணவர், உங்க பையன், இந்த அரசாங்கம், இங்க இருக்கிற நிர்வாகம் யாராலையும் கையேந்தி வாங்க முடியாத ஒரு செயலை உங்களுக்குள்ள இருக்கிற செயலாக்கத்தை வெளியில கையேந்தி இந்த இடத்தால வாங்க முடியும். அந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்கங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடத்தை எப்படி பார்த்துக்கணும், எப்படி செய்யணும், அரசாங்கம் இந்த இடத்தை எப்படி கவனம் வைக்கணும், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி. ராமேஸ்வரம்ங்கிறது ஒரு ஒட்டுமொத்தமான மனித குலத்தையே மேம்படுத்தக்கூடிய ஒரு இடம். மனித குலம் மேம்படணும்னா, மனித குலம் வாழணும்னா ஆன்மீகமா பார்க்காதீங்க, கடவுளா பார்க்காதீங்க. உங்களால செய்ய முடியாததை இந்த இடம் செய்யும். ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத ஒரு புரட்சியை ஒரு இடம் செய்யும். 10,000 யானையை ஒரே இடத்துல வச்சு உங்களால உணவு கொடுக்க முடியுமான்னா யோசிச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி எத்தனையோ லட்சோப லட்சம் மக்களுடைய பாவங்களை ஒரு சாதாரணமா இந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்ண முடியும். அப்ப இந்த இடத்த, இங்க இருக்கிற மண்ணை எவ்வளவு புனிதமா, எவ்வளவு பாதுகாப்பா, சுத்தமா நம்ம பார்த்துக்கணுங்கிறதுல கவனம் அரசாங்கத்துக்கு மேல முழு கவனம் இருக்கணும். தயவு செய்து என்னைக்காவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா முழு கவனத்தையும் மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த இடம் ஒன்ன பராமரிச்சு மக்கள்கிட்ட கொடுத்தா மக்களோட வாழ்வியல் மிகப்பெரிய மேம்படையுங்கிறது தான் உண்மையான செயல். இங்க ஒரு உலகத்துல ஒரு மனிதனுக்கே ஒரு வாழ்வளிக்க போற இடம் ரொம்ப தொய்வற்று, ரொம்ப சோகமா, ரொம்ப அகோரமா, ரொம்ப பாவப்பட்டு நிக்குது. அதுதான் பெரிய வேதனை. ஒரு படைக்கிற இறைவனே படைக்குரிய தத்துவத்துக்குரிய இடம்னு சொல்லுவாங்க. பிரம்மன்னா நீங்க என்னமோ சாதாரணம்னு 3 தலையை வச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். உண்மையாக தவம் பண்றவனுக்கு, உண்மையான நிலை அடைந்தவனுக்கு, உண்மையாக இந்த உயிர் சக்தியை உணர்ந்தவனுக்கு, உண்மையாக ஒரு செயலை உணர்ந்தவனுக்கு தெரியும் பிரம்மான்னா யாருன்னு. அப்படியாப்பட்ட பிரம்மன் வசிக்கிற இந்த இடத்தை நாம எப்படி பார்த்துக்கணும்? அந்த இடம் பிற எத்தனையோ மனிதர்களுக்கு உபயோகமாக ஆக போற இடம். எதற்கு மத்திய அரசுகிட்டையும் நான் சொல்றேன்னா, எத்தனையோ நார்த் இந்தியாவிலேருந்து எத்தனையோ பேர் இங்க வர்றாங்க. இந்த இடம் போதிய ஒரு செயலாக்கத்துல இல்லை. இந்த இடத்துக்குள்ள முழு செயல் வேணும். ஏன்னா மக்களை, மொத்தமான மக்களை ஒரு வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய இடமே இந்த இடம் தாங்க. நீங்க என்ன நினைத்தாலும் ஒரு மக்களுக்கு நிதி கொடுக்கலாம், ஒரு மக்களுக்கு புடவை கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம். அவனுடைய கர்ம வினையை யாருங்க தீர்த்து கொடுப்பா? அவனுடைய பித்திருக்கள் சாபத்தை யாருங்க தீர்த்து கொடுப்பா? அப்படி தீர்க்கக்கூடிய இடமும் இந்த ஆலயத்தையும் நம்ம எப்படி பார்த்துக்கணுங்கிறத கவனமா பார்த்துக்கங்க. ஒரு காலகட்டத்தில எல்லாம் உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க ஒரு சில இடங்களை பற்றி நன்கு தெரிந்தவங்கள்ட்ட கேட்டு அந்த இடத்துக்கான முக்கியத்துவத்தையும் அந்த இடத்துக்கான செயலாக்கத்தை செய்வாங்க. அதனாலதான் அவங்க போனதுக்கு அப்புறமா அவங்க பேர் நிலைச்சு நிற்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் அது இல்லை, அது வேற ஒரு செயலாக்கமா மாறி போயிருச்சு. இதெல்லாம் சொல்லுவதற்கு நமக்கு கஷ்டமா இருக்கு.
பார்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த இடம், இந்த கோவில், இந்த கோவிலுக்குள்ள போகும்போது அந்த அதிகாலையில போறதை மட்டும் நீங்க கையில வச்சுக்கோங்க. இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குரிய இடம்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கடற்கரையை சுத்தி இருக்கிற சுற்றுல அத்தனை பகுதியும் ரொம்ப விசேஷமான, ரொம்ப துல்லியமான இடம். அதே மாதிரி ஒரு பெண் புடவை எதற்கு கட்டணும்னு உருவான இடமும் இந்த இடம்தான். நிறைய பெண்களுக்கு ஏன் நம்ம புடவை அணிகிறோம், புடவைக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கூட நிறைய பெண்களுக்கு தெரியாது. உடம்பை மறைப்பதற்காக ஒரு துணி என்று எல்லோரும் நினைத்து கொள்ளலாம். அப்படியெல்லாம் ஒரு செயலை உருவாக்கப்படலைங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு புடவை என்பது ஒரு பெண்ணுக்கு நிறைய தத்துவத்தையும் நிறைய அடிப்படையும் சொல்லி கொடுக்கிறது. அந்த புடவைக்குள்ள இருக்கிறது ஏகப்பட்ட ரகசியங்களும் ஏகப்பட்ட செயலும் இருக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ள அந்த புடவையும் அந்த முந்தானி என்று சொல்லக்கூடிய செயலுக்குள்ளையும் இந்த கோவிலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. புடவை கட்டுற பெண்ணு என்னைக்காவது ஒரு நாள் அதிகாலையில் தவம் பண்ணி தவம் பண்ணி புடவை எதற்காக இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பெண் கட்டாயம் புடவை அணிய வேண்டும் என்பதற்கு இந்த கோவிலிலிருந்து எதற்கு உருவாகி இருக்குங்கிறத நீங்க தவம் பண்ணுங்க. நான் சொன்னேன்னா அது அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்காது. நீங்க உணர்ந்தீங்கன்னா தான் அதோட உண்மையான பெயின் என்னன்னு தெரியும். ஏதோ ஒரு கலாச்சாரம்னு நினைச்சிருவாங்க உடைகளை பற்றி. இந்த புடவை மட்டும் பெண்களுக்கு வருவதற்கு காரணமாகவும் இந்த புடவையை தோற்றி வைக்கப்பட்ட ஒரு செயலும் இந்த இடம்தான். இந்த இடத்திலிருந்து ஒரு பெண் புடவை அணிய வேண்டும் என்பதற்கும் அவளுடைய மாறாப்புக்கும் ஒரு செயல் இருக்கிறது என்பதை இந்த இடம் ஒரு நாள்ல ஒரு நாள் உண்மையா ஒரு பெண் வந்து அதை உணர்ந்தான்னா அவளுக்கு தெரிஞ்சிடும். அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த நாழிக்கிணறுன்னு சொல்லக்கூடிய அந்த நீரெல்லாம் காலப்போக்கில் மனிதர்களால உருவாக்கப்பட்டதுதான். எந்த யோகிகளாலும் சித்தர்களாலையும் அதை உருவாக்கப்படவும் இல்லை. அதை பத்தி எந்த குறிப்புகளும் எந்த செயலாக்கத்துக்கும் உண்மையான தவம் பண்றவனுக்கு அதிலிருந்து ஒரு மனிதன் அந்த நீரை அருந்தியோ நீரை குளித்தோ பெரிய மாற்றத்தை அடைவான என்பதற்கு எந்த யோகியும் குறிப்பு கொடுக்கவில்லை. இந்த இடத்துல இருக்கிற சக்தியும் இந்த நீர்களை பற்றி எந்த செயலும் சொல்லல. அது சொல்ற ஒரே நீர் இந்த கடலை பற்றி மட்டும்தான். கடலில் இருக்கிற அத்தனை செயலை தவிர வேற எந்த நீரை பற்றியும் நாங்கள் உருவாக்கவில்லை, நம்மளால் உருவாக்கப்படவில்லை, நம்மளால் தோற்றி வைக்கப்படவில்லை. ஒரு யோகி, ஒரு ரிஷி ஒரு பொருளை தோற்றி வைக்கிறானா, ஒரு செயலை ஒரு சித்தர் கொடுக்கிறானா, மனிதர் மேம்பாடு அடைவதற்கும் அதுக்குள் உண்மையான புனிதமும் அதுக்குள் உண்மையான சக்தியமும் அதுக்குள் பேர ஆற்றலும் இருந்தால் மட்டுமே ஒரு வேலையை செய்வான். அதெல்லாம் மனிதர் செய்கிற செயலுக்குள் ஆற்றலோ செயலோ இருக்காது என்பது உங்களுக்கு தெரியும். இதையும் பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் ஒரு கணவன் மனைவிக்குள் ஞானம் அடைய முடியும். ஒரு கணவனும் மனைவியும் கணவன் மனைவியாக இணைப்புக்குள் ஒரு ஞானத்தை கிடைக்கும் என்பதற்கும் இந்த இடம் ஒரு சாட்சி என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவியே ஒரு தவம், அவர்கள் இரண்டு பேரும் இணைவதே ஒரு தவம் என்பதை உணர்த்தின இடமும் உணர்த்தி இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்ட இடமும் இந்த இடம்தான். அப்ப இந்த இடத்துக்குள் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தாலே அவர்கள் யோகியாக மாற முடியும். அதுவே தவம் என்று இந்த உலகத்துக்கு உணர்த்திய இடமும் இந்த இடம்தான். அப்ப உலகத்தில் எவ்வளவு பெரிய தத்துவம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண் ஒரு பெண் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதும், அந்த ஆணும் அந்த பெண்ணும் இந்த உலகத்தில் என்ன மாதிரி எல்லாம் செயலாக்கத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக துல்லியமாக இந்த உலகத்துக்கு நிறைய அதிசயங்களையும் அற்புதத்தையும் சொல்லிக் கொடுத்த இடம் இந்த இடம். ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து குழந்தைகளை உருவாக்கி கொள்வது மட்டும் இல்லாமல் மேல்நிலையை அடைவதற்கும் ஒரு தவத்தை குரு இல்லாமல் யாரும் இல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதனால் ஒரு பெரும் தவம் நிகழும் என்பது ஒரு செயலாக உருவாக்கப்பட்ட இடம். ஒரு ஆணும் பெண்ணும் வெளிமுகமாக இணையும் போது, இரண்டு உடலும் இணையும் போது உள்முகமாக இருக்கின்ற இரண்டு நாடிகளும் உள்ளே இணையும் என்பதை உணர்த்தின இடமும் அதை நேரடியாக இருக்கிற இடமும் இந்த ஆலயமும் இந்த இடமும் ராமேஸ்வரமும் தான். இதற்குள் யோகிகளும் சித்தர்களும் இந்த இடத்துக்குள் இருக்கின்ற தத்துவத்தையும் நிஜத்தையும் வைத்திருக்கிறார்கள். ஒரு கணவனோ ஒரு மனைவியோ ஆத்மார்த்தமாக உள்ளே வந்து இந்த இடத்தை வணங்கி ஒரு செயல் செய்யும் போது அவர்களுக்கு குழந்தை மட்டுமல்ல, வாழ்க்கை மட்டுமல்ல, ஞானமும் கிட்டும் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிற இடம் இந்த இடம். அப்ப ஒரு கணவன் மனைவிக்குள் இணைப்புக்குள் ஞானம் இருக்கிறது, தவம் இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையை நம் காலப்போக்கில் தெரியாமல் அதை ஒரு மூட நம்பிக்கையாகவும் அதுக்குள் எவ்வளோ ஒரு செயலாக்கத்தை வைத்து ஆணையும் பெண்ணையும் வேற ஒரு செயலாக இந்த உறவு என்பதோ நம் மனித சமூகத்தில் வேற ஒரு சிற்றின்பம் மாதிரி மாற்றி விட்டார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் தவத்துக்காக தான் திருமணம் செய்து கொள்கிறோம் என்று எந்த ஆணுக்கும் எந்த பெண்ணுக்கும் தெரியாது. அது ஒரு சிற்றின்பமாகவும் அது ஒரு குழந்தை பெற்றுவதற்காகவும் அது ஏதோ பேர ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக மட்டுமே ஒரு ஆணும் பெண்ணும் இணைகிறார்கள், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த இடத்தில் ஒரு ஆணை படைக்கப்பட்டதும் ஒரு பெண்ணை படைக்கப்பட்டதும் அவர்கள் குழந்தை மட்டுமல்ல, ஒரு ஞானத்தையும் யாரும் இல்லாமல் அவர்கள் இரண்டு பேரும் இணைந்தே அதை பெறுவதற்கான வாய்ப்பை உள்ளே இருக்கிற அந்த ரெண்டு நாடிகளும் இணையும் என்பதற்கு உறுதியாக இணைந்ததை பார்த்து அறிந்து இந்த இடத்திலிருந்து அந்த செயலாக்கத்தை உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துடைய தத்துவமாக இருக்கிறது, ஒரு ஆண் பெண்ணே ஒரு நார்மலாக இருக்கின்ற எந்த கணவனும் மனைவியாக இருந்தாலும் ஞானம் கூட அடைந்து விட முடியும், ஞானத்தால் உன் வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும் என்பதற்கு உறுதிப்பட கொடுக்கக்கூடிய இடம் இந்த ராமேஸ்வரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் நம் சிற்றின்பத்துக்காக மனைவியோடு கணவனோடு இணையப்படவில்லை என்பது என்னைக்கும் நீங்கள் அந்த ஒரு செயலுக்குள் ஈடுபடும் போது உணர்ந்து கொள்ளுங்கள். அது ஞானத்துக்கான ஒரு செயல் என்பதை உங்களுக்கு அடிமனதில் என்னைக்காவது தோன்றி அந்த நல்ல செயல் உங்களுக்கு வர வர உண்மையாகவே இந்த படைப்போடைய தத்துவத்தையும் இந்த ரகசியத்தையும் இந்த நுட்பமாக இங்கு இருக்கின்ற ஆற்றல்களையும் பெரும் பெரும் சித்தர்களும் யோகிகளும் ரிஷிகளும் உண்மையாகவே தவத்தில் இருந்து துல்லியமாக இதை பதஞ்சலி யோக சூத்திரங்களில் எல்லா கலைகளையும் அக்கக்காக பிரித்து எரிந்து துல்லியமாக கொடுக்கப்பட்ட இடமே இந்த இடம்தான். அந்த யோகத்தில் பதஞ்சலி எல்லா தத்துவார்த்தத்தையும் உடலுக்குள் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளையும் எந்தெந்த நாடிகள் எந்தெந்த செயலாக்கத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, எந்த செயலோடு எந்த செயல் இணையப்பட வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தத்துவார்த்தமாக, ஒரு செயலாக, ஒரு அறிவியலாக, ஒரு சயின்ஸாக ஒரு மனிதன் உடலை மையமாக வைத்து கொடுத்திருக்கிறான். ஒரு ஆண் பெண்ணுடைய உடலுக்குள்ளும் இந்த ஆகாயம் என்ற ஒரு இடத்துக்குள்ளும் இங்கு இருப்பதும் அங்கு இருப்பதும் என்று வார்த்தையால் சொல்லப்படவில்லை. ஒரு மனிதனுக்குள் உடலுக்குள் மிக பிரம்மாண்டமான சக்தியும் மிக பிரம்மாண்டமான அதிசயமும் இருக்கு என்பதை நிருபமாக உறுதியாக ஆராய்ச்சி செய்து அதை கண்டும் அறிந்து அதற்குள் பெரிய தெளிவடைந்து அதை உலகத்துக்கு போதித்த இடம் இந்த இடம்தான். இந்த இடத்தில்தான் பதஞ்சலி தன்னுடைய அத்தனை யோக கலைகளையும் யோக சூத்திரங்களையும் இந்த உலகத்துக்கே சொன்ன இடம். ஏன் என்று கேட்டால், இந்த இடம் பிரம்மம் என்று சொல்லக்கூடிய பிரம்மனாக இருந்து படைப்பு தொழிலை செய்யக்கூடிய இடமாக இருக்கிறதுனாலதான் பதஞ்சலி மிகப்பெரிய செயலாக்கத்தை இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடம் உலகத்தில் மிகப்பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துக்குள் ஒரு பெரிய நாகசக்தியோட பெரும் ஆற்றல் இருக்கிறது. இந்த இடத்துக்கும் அமெரிக்காவில் இருக்கிற கலிபோர்னியாவுக்கும் மிக நெருக்கமாக சம்பந்தம் உண்டு. இந்த இடத்துக்குள் இருக்கிற ஆற்றலும் திருவண்ணாமலையில் இருக்கிற ஆற்றலும் கலிபோர்னியாவில் இருக்கிற ஆற்றலும் நாகசக்தியில் மிக உயர்ந்த இடங்கள் என்று கருதப்படுகிறது. அதனால் அமெரிக்காவில் இருக்கிற கலிபோர்னியாவிலையும் இந்த நாகசக்தி பதஞ்சலிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நேரடியாக பதஞ்சலியோட தன்மை கலிபோர்னியாவிலும் இருக்கு என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்காவில் வசிக்கின்ற எந்த மனிதருக்கும், அந்த நாட்டை ஆண்ட எத்தனையோ முறை நாட்டை ஆண்டவர்களுக்கும் இப்ப ஆள்றவருக்கும் பதஞ்சலி என்றாலே யார் என்றே தெரியாது என்பதுதான் வேடிக்கை. அந்த பதஞ்சலி சக்தி, அந்த பதஞ்சலியோட செயல் கலிபோர்னியாவிலே ஒரு சக்தியாக மையம் கொண்டு இருப்பது என்பதும் அவர்களுக்கு தெரியாது. இதனால் இதுக்குள் இருக்கின்ற அந்த சக்தியையும் பேராற்றலையும் அவர்களால் உணர முடியாது என்பதுதான் வேடிக்கையான செயல். ஆனால் காலப்போக்கில் என்றாவது ஒரு நாள் உணர்வார்கள். இறைவன் என்பதும் கடவுள்கள் என்பதும் சித்தர்கள் என்பதும் நீங்கள் கேட்பது கேட்காமல் இருப்பது அதை பற்றி இல்லாமல் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு சூட்சமத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை எந்த வடிவத்திலே கிடைப்பதற்காக உதவுவதற்காக அவர்கள் ஒரு செயல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் மனிதர்களாக நம் செய்கின்ற செயலை பாருங்கள், இறை செய்கின்ற செயலை பாருங்கள். இறை என்பது எதற்காக இறை என்பதற்கு பேர் வந்தது என்றால், உமக்கு தேவையான நேரத்தில் தேவையான விஷயத்தை கரெக்டாக துல்லியமாக அந்த நேரத்தில் நீயே எதிர்பார்க்கலனாலும் உனக்கு தேவையானதை கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். அதற்கு பேருதான் இறை என்று சொல்வார்கள். தேவையான நேரத்தில் ஒரு சக்க சமயத்தில் ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் உதவி விடுவானா என்று கேட்டால் கேள்விக்குறி. ஆனால் ஒரு இறை நமக்கு தக்க சமயத்தில் வந்து உதவும். நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், எனக்கு கஷ்டமாக இருக்கும்போது இறை வரவில்லை, நான் சந்தோஷமாக இருக்கும்போது இறை வரவில்லை. இறை என்பதை உங்களால் உணர முடியாது, உங்களுக்கு புரியாது. உங்களுக்கே தெரியாம ஒரு செயலை செய்வதுதான் இறை. நீங்கள் அதை உணர வேண்டும் என்றால் அது வேற செயலாக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண் பெண் கணவன் மனைவியாக இணைவதே என்ன என்று உங்களுக்கு தெரியாது. காலம் தோன்றிய இத்தனை காலகட்டத்தில் உங்க தாத்தா, உங்க பாட்டன், உங்க முப்பாட்டன், உங்க பெரியவங்க யாராவது ஒருத்தர் எப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க ஆண் பெண்ணா ரெண்டு பேரும் முதலிரவுல சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுக்குள்ள ஞானம் கிடைக்குன்னு உங்களுக்கு யாராவது சொல்லியிருக்காங்களா? இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விவாதங்கள் நடக்கப்பட்டிருக்கிறதா? எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பெண் பார்க்கும்போது ஒரு பையனோ ஒரு பொண்ணோ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா ஞானம் கிடைக்குமாம்ல இப்படி பேசியிருக்காங்களா? இதெல்லாம் கிடையாது. கல்யாணம் என்பது அவர்களுக்கு கூத்தடிக்கின்ற கும்மாளம் அடிக்கின்ற ஒரு செயலும், ஒரு மகிழ்ச்சியான ஒரு செயலும், குழந்தை பெற்றுக்கின்ற ஒரு செயலும், அதே நேரத்தில் ஒரு இல்லறத்தில் இருந்து ஒரு வாழ்க்கையை நடத்துக்கின்ற ஒரு செயலும், எல்லா செயலும் தாண்டி அது ஒரு பொறுப்பும் ஒரு கடமையும் என்று நினைப்பார்கள். இன்னும் ஒரு படி மேலே போனால் ஒரு மனிதன் பக்குவம் அடைவதற்கும், ஒரு மனிதன் தெளிவடைவதற்கும், ஒரு மனிதன் முழு மனிதனாக மாறுவதற்கு இந்த கல்யாணம் ஒன்று தேவைப்படும் என்று கிராமங்களில் தன் பையனுக்கு பொறுப்பு வர வேண்டும், அவனுக்கு பொறுப்பு என்றால் அவனுக்கு அவன் குடும்பத்தை தனியாக விட வேண்டும், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவனுக்குன்னு ஒரு குடும்பம், அவனுக்குன்னு ஒரு பொண்ணு வர வேண்டும் என்று கல்யாணம் பண்ணி வைப்பார்கள். இப்படி எல்லாம் நடந்திருக்கிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்போ ஒரு மனிதனை முழுமையாக மாற்றுவதற்கு ஒரு குடும்பம் தேவைப்படுகிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு செயல் என்ன தெரிஞ்சு கொள்ளுங்கள் என்றால், நீங்கள் ஒரு பெண்ணுக்குள் பிரம்மாண்டமான சக்தி இருக்கிறது, ஒரு ஆணுக்குள் பிரம்மாண்டமான சக்தி இருக்கிறது. இந்த சக்திகள்னாலதான் உணர்ச்சி என்ற ஒரு செயல் உருவாகி இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் ஒரு நம் வேற ஒரு விதத்தில் ரசிக்கிறோம், வேற ஒரு விதத்தில் பார்க்கிறோம் என்றால் அதற்கு மெயின் காரணமே ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு உயிர் சக்தி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் பேர் அன்பு, காமம், பாசம், காதல் என்னென்னமோ வைத்திருக்கிறீர்கள். ஆனா யோகி சித்தர்கள் உயிர் சக்தி, காந்த சக்தி, ஈர்ப்பு சக்தி என்று சொல்கிறார்கள். இதை ஒரு மனிதனும் ஒரு பெண்ணும் இணைந்த ஈஸியாக இரண்டு பேரும் அந்த ஒரு பரஸ்பரத்துக்குள்ளே அவர்கள் யாரு என்று தெரியவில்லை என்றாலும் ஒரு ஸ்பார்க்கில் திரும்பி பார்க்கும்போது அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஏதோ முன் ஜென்மத்தில் இருக்கின்ற ஒரு பந்தம் மாதிரி தெரியும் என்று அவர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த முன் ஜென்மத்தை பந்தத்தையும் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கின்ற சக்தியும் ஒரு பெண்ணுக்குள்ள இருக்கிற சக்தியும் ஒரே பார்வையில் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் அந்த ஈர்ப்பு சக்தியை உணர்ந்துவிட முடியும். அதை தான் சித்தர்கள் ஒரு ஸ்பார்க் என்று சொல்கிறார்கள், அதை தான் நெருப்பு என்று சொல்கிறார்கள். ஒரு சின்ன செயல், என்னமோ பண்ணிட்டு போயிட்டாப்பா அந்த பொண்ணு அப்படின்னு ஒரு ஆண் சொல்லுவான், என்னமோ பண்ணிட்டு போயிட்டாப்பா அந்த பையன் அப்படின்னு சொல்லுவான். இதற்கெல்லாம் காரணம் அந்த உயிர் சக்தியோட ஈர்ப்பு என்று தான் சொல்வார்கள். அப்பொழுது நமக்குள் வசியம் இல்லை, நல்ல வசப்படக்கூடிய, தியானத்தில் மேம்படக்கூடிய, ஞானத்தில் ஒரு செயல் பண்ணக்கூடிய ஒரு செயலை தான் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் படைத்து வைத்திருக்கிறதாக துல்லியமாக இந்த ராமேஸ்வரத்தில் இருந்து பதஞ்சலி என்ற அந்த அற்புத அந்த ஜோதி, அந்த மகா ஜோதி, அந்த ஜீவ ஜோதி இந்த செயலை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறது. இந்த செயலாக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு செயல்லையும் இந்த மனித குலம் ஒவ்வொரு செயலையும் புரிந்து கொண்டால் ரொம்ப நன்றாக இருக்கும். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போன பதஞ்சலிய திருப்பி நான் வந்து இந்த காலகட்டத்தை திருப்பி வந்து ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எத்தனை ஆண்டுகள், எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி, எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன செயல் இது. இன்னைக்கு நம்ம வாழ்ற நிலையில நீங்க நினைச்சு பாருங்க. இதுதான் பெரிய ஒரு ஒரு விசித்திரமாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம்.
செவ்வாய்க்கிழமை மருத்துவ செயலாக்கத்துக்காக யார் வரணும்னாலும் காலையில ஒரு 8:30லேருந்து 9 மணிக்கு கடற்கரைக்கு வாங்க, வெயிலுக்கு முன்னாடி வாங்க. மருத்துவ செயலாக்கத்துக்கு மட்டுமே செவ்வாய்க்கிழமையில் அனுபவம். உங்கள் உடலில் எந்த நோய் இருந்தாலும் அதை என்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு ஆத்மார்த்தமாக நான் மீண்டும் சொல்கிறேன், பதஞ்சலி மிக சக்தி வாய்ந்த வாழ்ந்த இடம் இது. படைத்த இடம், படைக்கிற இடம், ஒரு மனிதன் வாழ்க்கையை மேம்படுற இடம். அந்த இடத்துக்குள்ள இருந்து நம்ம ஒரு வேலை செய்யறது, அதுக்காக தான் வேலை செய்யறோம். நம்ம 40%னா இந்த இடம் 60%. இந்த இடத்துக்குள்ள இருக்கிற சக்தி ஒரு பிரம்மாண்டம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். மருத்துவ செயலாக்கத்துக்காக யார் வர வேண்டும் என்றாலும் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு கடற்கரையில் 9 மணியிலிருந்து 8:30 மணி இந்த மாதிரி காலையில எந்த டைம் வேணாலும் நீங்க 8:30க்கு மேல வாங்க, வெயிலுக்கு முன்னாடி வாங்க. மத்தியானத்துல கொஞ்சம் மட்டும் வெயில் அதிகமா இருந்தா பிரேக் எடுத்துட்டு நீங்கள் ஈவினிங்லையும் திருப்பி அதுக்கான ஒரு செயலையும் செய்து அந்த சூரியன் அந்த மறைவதற்குள்ள அந்த செயலை முடிச்சு விட்டு வந்துருவோம். நீங்க பார்த்துக்கங்க. அதே மாதிரி 21ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்கள் யார் இறந்திருந்தாலும் அவர்களுக்கு ஆன்ம விடுதலை கொடுக்கப்படும். அந்த ஆன்ம விடுதலை என்பது இந்த உலகத்தில் கணவன் மனைவிக்கு எப்படி புரிதல் இல்லையோ அந்த மாதிரி முன்னோர்களுக்கு திவசம், அமாவாசை, காக்காவை துரத்துறது, இந்த மாதிரி எங்கேயாவது போய் இந்த இதை கொடுக்கறது, அதை கொடுக்கறது, நான் கொடுத்துட்டேங்கிறது, எங்க அப்பாவுக்கு நான் இங்க தவசம் கொடுத்தேன், இந்த அந்த ஓடுற நதியில கொடுத்தேன், இதெல்லாம் தயவு செய்து நீங்க எத்தனை முறை கொடுத்திருந்தாலும் அவர் ஆன்மா விடுதலை அடைஞ்சிச்சா அடையலையான்னு உங்களுக்கு தெரியாது. தயவு செய்து அதை பேரெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு முக்கியமான வாழ்க்கையில நீங்க எல்லாத்துலயும் இருந்து ஒரு ஜெயில் தண்டனையிலேருந்து நீங்க விடுதலை ஆகணும்னா ஒழுங்கா இங்க வந்து ஒரு விடுதலையை கொடுத்துட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சோ உங்களுக்கே தெரியும் அதுக்குள்ள இருக்கிற உண்மை என்ன என்று. ஏன் என்று கேட்டால், ஒருவன்கிட்ட காசு கொடுத்து கூட உங்களுடைய முன்னோர்களுக்கு ஆன்ம விடுதலையே கொடுக்க முடியாது. நான் எதுவும் வேண்டாம், நீ வந்து ஒரு நல்ல செயலை உணர்வுபூர்வமா செஞ்சுட்டு போன்னு உனக்கு சொல்றேன். இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியமான செயலாக நீ கருதிக்க, உங்களுடைய முன்னோர்கள் யார் இருந்தாலும் அலட்சியப்படுத்தி விடாம, நான் முன்னாடியே எங்க தாத்தாவுக்கு கொடுத்துட்டேன், எங்க அப்பாவுக்கு கொடுத்துட்டேன்னா சொல்லிட்டு அலையாத, தயவு செய்து அதெல்லாம் தூக்கி கொண்டு போய் ஓரமா போட்டுட்டு நீங்க வந்து ஒரு செயலை செய்துவிட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுவதற்கும் இன்னும் நல்ல முறையில் நீ முன்னேறுவதற்கும் ஒரு வழியை வகுத்துக்கொள். அது நல்ல செயலாக இருக்கும் என்பதை நான் சொல்கிறேன். அதே போல நல்ல தியானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்லபடியாக தவம் செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் தற்காப்பு கலையாக ஒரு மனிதன் வாழ்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய கலை தியானம். அதை முறைப்படி கற்றுக்கொண்டு ஒரு நல்ல செயலில் போக வேண்டும் என்றால் இரவு 9:30 மணிக்கு இதே கடற்கரையில சத்சங்கம் வைத்திருக்கிறோம். அதிகாலை வரை இருக்கும். தியானத்துக்காக மட்டும் யார் அணுக வேண்டும் என்றாலும் அந்த 9:30 மணிக்கு பௌர்ணமியில முழு பௌர்ணமி நிலவுல அந்த செயலாக்கத்துல வரணும். தூங்குவதற்காக, கதை பேசுவதற்காக தயவு செய்து இந்த பக்கம் வராதீங்க. அதற்குள் உணர்வுபூர்வமாக ஒரு தவம் என்பது ஒரு பெரும் ஒரு நிலையில இருக்கிற பதஞ்சலி இந்த இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணி ஒரு செயலை செய்த இடம். அப்போ பெரும் யோகி இருக்கிற இடத்துல என்ன விட்டுருங்க, பெரும் யோகி இருக்கிற இடத்த, அந்த இடத்தை எப்படியாவது அந்த நல்ல நாள்ல பயன்படுத்திக்கணுங்கிறத உணர்ந்துக்கங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாள் இந்த தவம் உங்களுக்கு தேவைப்படும். இதை தான் தெரிஞ்சுக்கங்க. நம்ம கூட இருக்கிற தாயும் தகப்பனும் என்ன சொல்லுவாங்க, அப்பா அம்மா இருக்கும்போதே நான் இப்ப நல்லா பயன்படுத்திக்கடா, ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கடா, நாளைக்கு நான் போயிட்டேன்னா நீ யாரடா தேடுவ, 1000 பேர் வரலாம், ஆனால் உன் தாய் தகப்பன் மாதிரி வருமாடா, உனக்கு ஏதாவது ஒன்னா நான் தாண்டான்னா அப்ப நீங்க ஒரு அலட்சியமா இருப்பீங்க. அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் போட்டா பார்த்து அழுதுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி செயல்களை அலட்சியப்படுத்தாதீர்கள். ஏன் என்று கேட்டால் இன்னைக்கு உலகம் போற போக்கு ரொம்ப மோசமாக இருக்கிறது. உங்களுக்கு தேவை என்ன தெரியுங்களா? ஒரு பாதுகாப்பு தேவை. உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வேற யாரோ உங்களை பாதுகாப்பார்கள் என்று தயவு செய்து யாரையும் நம்பாதீர்கள். அதற்கு நீங்கள் தவம் செய்கள். நாளைக்கு உங்களுக்கு அது ஒரு விஷயம் தேவைப்படும். நான் என்னையும் நீங்கள் தவத்தில் மட்டும் பெற்றுக்கொண்டு நீங்கள் தனித்துவமாக இண்டிவிஜுவலாக நீங்க வாழணும். நீங்க அதுதான் நல்ல செயலுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன். நீங்க அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். பௌர்ணமியில காலையில நீங்க வரணும்னா ஆன்ம விடுதலைக்கு வாங்க, தவத்துக்காக வரணும்னா இரவுல வாங்க, மருத்துவ செயலாக்கத்துக்குன்னா வர்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்க. நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.